முதல் கால பூஜை அப்படின்றது பிரம்மதேவன் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜையாகும். இந்த பிரம்மதேவன் செய்யக்கூடிய இந்த பூஜையில் பஞ்ச கவ்வியத்தால் அபிஷேகம் செய்வாங்க. பஞ்சகவ்யம் அப்படின்னா பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், கோமியம், அந்த கோ சாணம், பசு சாணம் இதெல்லாம் சேர்த்த அந்த பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து நெய் தீபத்துடன் அந்த முதல் கால பூஜை ரிக் வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் நீங்கள் விரதம் இருந்து பூஜிப்பதால் உங்கள் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நல் பலன்களை நீங்கள் அடையலாம். வீட்லேயுமே இதே முறையில் நிறைய பேர் அந்த பூஜைகள்லாம் செய்வாங்க. நம்மளால் அப்படி செய்ய முடியாட்டாலும் ஒரு வில்வ இலையை வச்சு பால் அபிஷேகமோ பன்னீர் அபிஷேகமோ செய்து நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்களை வச்சு சிவபெருமானை வழிபடலாம்.